அத்தியாயம் 1. கருப்பசாமியின் கனவு. தென்காசியில் உள்ள ஒரு சிறிய கிராமம் மருதமலை. அங்கே வாழ்ந்த கருப்பசாமி ஒரு எளிமையான விவசாயி. வயலில் வேலை பார்த்து வியர்வை சிந்தி மூன்று பசுமை நிலங்களை தந்தையாக கவனித்து வந்தவர். அவருக்கு ஒரு மகள், கலைச்செல்வி. கலைச்செல்வி கல்வியில் சிறந்தவள். அந்த கிராமத்தில் முதல் படிக்கல் எடுத்து வைத்த பெண். தமிழில் தனித்துவமான சிறுகதைகள் எழுதும் அவளது கனவு ஒரு தமிழாசிரியராக வேண்டும். அத்தியாயம் 2. போராட்டத்தின் பாதை. ஆனால் நிலம் உலர்ந்தது. மழை வரவில்லை. கருப்பசாமியின் பசுமை கரைந்தது. கடன்கள் தலைக்கேறின. மகளின் கனவுக்கு என் நிலம் உரமாகட்டும் என்று எண்ணிய கருப்பசாமி தனது மூன்று நிலங்களையும் விற்றுவிட்டார். கலைசெல்வி படித்தாள். தமிழில் முதுகலை முடித்தாள். ஆனால் வேலை கிடைக்கவில்லை. அரசுத் தேர்வில் மூன்று முறை தோல்வி. ஆனாலும் அவர் எழுதிய கதை தாய் நிலம் நனைந்த கண்கள் ஒரு நாளிதழில் வெளிவந்தது. அது தமிழகத்தின் மனசை வருடியது. அத்தியாயம் 3. தமிழின் எழுச்சி. அந்த கதையை வாசித்த ஆளுநர் கூட அதிர்ந்தார். தாய்மொழிக்காக ஒரு பெண் இப்படி எழுதியிருக்கிறாளே என்று ஆச்சரியப்பட்டார். பின் அரசுக்கு ஒரு புதிய திட்டம், மாவட்ட தமிழ் கலைமன்றங்கள். அதில் கலைசெல்வி தேர்ந்தெடுக்கப்பட்டார். மாநில அளவில் தமிழாசிரியராக நியமனம். கருப்பசாமி தனது வீட்டின் முன் கூரை மேல் அமர்ந்து மழை பார்த்தார். ஆனால் இப்போது அது வெறும் மழை அல்ல, அது அவரது கனவுகளின் கனி. கதையின் முடிவு: மகளின் கையிலே தேசிய விருது. பின் எழுத்தாளராகவும் ஆளுமையாகவும் திகழும் கலைசெல்வி ஒரு பேட்டியில் சொல்வாள்.